திருட்டு திராவிட கும்பல் ஆட்சி ஒழியும் வரை நாங்கள் எங்களுடைய போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கும். எத்தனை போராட்டம் நடத்தினாலும் இந்த திராவிட கும்பல், இந்த திராவிட திருட்டு ஸ்டாலின் அரசு ஒழியும் வரை நாங்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருப்போம். இன்றைக்கு பெண்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் கிடையாது. பெண்கள் தனிமையாக வெளியில் வர முடியவில்லை. பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இப்படி பல தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த ஸ்டாலின் அரசு, விடியா அரசு ஒழியும் வரை நாங்கள் பெண்களாகிய நாங்கள் அனைவரும் ஓய மாட்டோம். இந்த ஸ்டாலின் அரசுக்கு என்றைக்கும் பெண்கள் குரல் கொடுத்து கொண்டே இருப்போம். இந்த விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இந்த விடியா திமுக அரசு வீட்டுக்கு போகும் வரை நாங்கள் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருந்து அனைத்து பெண்களும் நாங்கள் அனைவரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம். இந்த tamilnadu தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்றால் எங்களுடைய அண்ணன் edapadiyar அவர்கள் மீண்டும் தமிழக முதல்வராக வர வேண்டும். எங்களுடைய அண்ணன் முதல்வராக வந்தால்தான் நாங்கள் அனைவரும் பெண்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுடைய அண்ணனை மீண்டும் முதல்வராக வர வைப்போம் என்று இந்த நேரத்திலே சொல்லி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.